அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. இஸ்லாம் போதிக்கும் அமைதி வழி. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், யா அல்லாஹ், எனது நடவடிக்கைகளின் அரணாக விளங்கும் எனது மார்க்கத்தை நீ எனக்கு சரிவர நிரூபித் தருவாயாக. எனது வாழ்க்கை தரிபட்டுள்ள இவ்வுலகத்தின் விவகாரங்களை எனக்கு நேர்படுத்தி தருவாயாக. எனது மறுமை வாழ்வு தரிபட்டிருக்கும் மறுமையையும் எனக்கு நீ நேர்படுத்தி தருவாயாக. எல்லா விதமான தீங்குகளை விட்டு என்னை பாதுகாத்து நன்மைகளை பெருக்குவதற்குரிய ஒரு களமாக என் வாழ்வையும் அமைதியை விளைவிப்பதற்காக என் மரணத்தையும் ஆக்கி அருள்வாயாக என்று பிரார்த்தித்த இந்த செய்தி அல் ஜாமி உஸ் சகீர் என்ற நூலிலே அபூ ஹுரைரா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு 1508 என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இஸ்லாமிய மார்க்கம் அமைதிக்கு உண்டான வழிமுறைகளை இந்த வையகத்தில் மிக தெளிவாக போதித்திருக்கிறது. ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்விலேயும் அவர்கள் எத்தகைய அமைதி முறையை கடைபிடிக்க வேண்டும் என்று வழிகாட்டி தந்திருக்கிறது. அந்த அடிப்படையிலே அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மார்க்கத்தில் மிதமிஞ்சிய தன்மை குறித்து எச்சரிக்கையாக இருங்கள். உங்களுக்கு முன் சென்றவர்கள் அவ்வாறான மிதமிஞ்சிய தன்மை காரணமாக அழிவுக்குள்ளானார்கள் என்று எச்சரிக்கை செய்திருக்கக்கூடிய செய்திகளையும் நபிமொழி தொகுப்புகளிலே நாம் பார்க்கிறோம். இஸ்லாம் கொள்கை, நம்பிக்கை, வணக்கம், நடைமுறை, சட்டத்திட்டங்கள் போன்றவற்றில் அழகிய அமைதியான தன்மையை கையாளும்படி வழிகாட்டி தருகிறது. இதுவே அல்லாஹுவால் அங்கீகரிக்கப்பட்ட நேரான வழி என்று அழைக்கப்படுகிறது. அல்லாஹுடைய கோபத்திற்கு உள்ளானவர்களும் வழி தவறி சென்றவர்களும் பின்பற்றக்கூடிய எல்லா வழிகளிலிருந்தும் தனியாக பிரிந்து காணும் வழியாகும் இது. மிதவாதம், நடுநிலை, நிதானம் என்பன இஸ்லாத்தின் பொதுவான பண்புகளாக மட்டுமின்றி அடிப்படை அம்சங்களாகவே இவைகளெல்லாம் அமையப்பெற்றிருக்கிறன.
நம்பிக்கையாளர்களே, இவ்வாறான ஏற்ற தாழ்வற்ற நடுநிலையான சமுதாயத்தினராகவும் நாம் உங்களை ஆக்கினோம். ஆகவே நீங்கள் மற்ற மனிதர்களுக்கு சாட்சியாளர்களாக இருங்கள். நம்முடைய தூதர் உங்களுக்கு சாட்சியாக இருப்பார். அல் குர்ஆன் அத்தியாயம் 2 சூரத்துல் பக்ரா வசனம் 143 தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. இஸ்லாம் ஒரு காலத்தில் ஏற்படுத்தியிருக்கக்கூடிய அந்த அஹிம்சை வழி பலதரப்பட்ட மக்களையும் ஒன்றிணைத்து அரவணைத்து செல்கின்ற அந்த வழி பின்னர் இஸ்லாமிய மார்க்கத்தின் மீது நற்பெயர்களை ஏற்படுத்தி கொடுத்தன என்பதுதான் நிதர்சனமான உண்மையாக நாம் பார்க்கிறோம். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அத்தகைய வழிமுறைகளை நமக்கு தெளிவுபடுத்தியிருக்கிறார்கள். குர்ஆனிலே அல்லாஹ் குறிப்பிடுகின்ற போது, வேதம் கொடுக்கப்பட்ட மக்களே, உங்கள் மார்க்கத்தில் நீங்கள் அளவு கடந்து செல்லாதீர்கள். அல் குர்ஆன் அத்தியாயம் 4 வசனம் 171 தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. மிதமிஞ்சிய நுணுக்கத்துடன் செயல்பட்டோர் அனைவரும் அழிவுக்கு உள்ளானார்கள் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டார்கள். இங்கு குறிக்கப்பட்டதோர் தமது சொல்லிலும் செயலிலும் வரம்பு மீறி மிதமிஞ்சிய தன்மையினராக இருப்போரே என்று இதற்கு விளக்கமளிக்கப்படுகிறது. அல்லாஹுடைய தூதரால் சொல்லப்பட்ட இந்த விஷயங்கள் மிதமிஞ்சிய தன்மை, அதிக ஆர்வம் என்பனவற்றின் விளைவு இந்த உலகம் மறு உலகம் இரண்டிலுமான நஷ்டமே என்பதை அறிவுறுத்துகிறது. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், பெரும் சுமைகளை உங்கள் மீது ஏற்றிக்கொள்ளாதீர்கள், நீங்கள் அழிந்து போவீர்கள். உங்களுக்கு முன் சென்ற மக்கள் தம் மீது அதிக சுமைகளை ஏற்றிக்கொண்டமையால் அழிந்து போனார்கள். அவர்களது எச்சங்கள் மத ஆலயங்களிலும் ஆசிரமங்களிலேயும் காண கிடக்கின்றன. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்கள் மார்க்கத்தில் அமைதி, அஹிம்சை இவைகளைத்தான் போதித்திருக்கிறார்கள். அத்தோடு தமது தோழர்களுள் இஸ்லாத்தினுடைய நடுநிலையை மிஞ்சிய வகையில் அளவுக்கு மீறிய வழிபாடுகளில் ஈடுபட்டோரையும் துறவு மனப்பான்மையில் இருப்பவரையும் கண்டித்தார்கள் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. இத்தகைய அமைப்பில் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு அமைதிக்கான வழிமுறையை எடுத்து போதித்திருக்கிறார்கள். அந்த வழிமுறைகளை நாமும் நம்முடைய சந்ததிகளும் பின்பற்ற வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் அருள்பாலிப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.